Grandma's Time Mallika Jeevan அன்பு வணக்கங்கள். இன்றைய சமையல் சித்ரான்னம், அதாவது எலுமிச்சம்பழ சாதம், ஒயிட் ரைஸ், எலுமிச்சம்பழ ரசம், பீர்க்கங்காய் கூட்டு, தயிர், மாங்காய் கறி, மாங்காய் ஊறுகாய். எப்படி மாங்காய் கறி எவ்வளோ சூப்பராக இருக்குது, பொடி பொடியாக நறுக்கி எவ்வளோ பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? மாங்காய் கறி ப்ளஸ் வெங்காய தொகையல், நெய். என்ன சாப்பிட வர்றீங்களா? திருப்பி பார்க்குறீங்களா? சித்திரான்னம், எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் அது போக வெறும் ரைஸ் சாதம், பீர்க்கங்காய் கூட்டு, எலுமிச்சம்பழ ரசம். ஈயச்சொப்பில் வச்சுருக்கேன், சூப்பராக வாசனை வருது பாருங்கள். அதுபோக மாங்காய் கறி, தயிர், வெங்காய தொகையல், நெய். என்ன சாப்பிட வரீங்களா?